Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பொன்னேரியில் நடந்த eruthukattu தான் பார்க்க போகிறோம். ஸோ அங்கே வந்த மாடு எல்லாமே கலக்கின் ஷீட்னு தான் சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லா மாடுமே பக்காவாக ஓடிச்சு. அதே மாதிரி ஒரு மாடு இருக்கு இல்லைங்களா, அது போன வேகத்தில் போய் ரிட்டன் வந்து ஒரு ஆள் அடித்து தூக்கி போட்டுச்சுன்னு தான் சொன்னோம். ஸோ அவரை தூக்கி நான் ஆம்புலன்ஸில் தான் போனாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், eruthukattuக்கு அவங்களோட காளையை கூட்டிகிட்டு வர்ற அழகே தனி அழகு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ அதை பாருங்களேன், நான் காட்டுறேன். எப்படி சும்மா மேலே தாளத்தோட அவங்கவுங்க காளையை கூட்டிகிட்டு வராங்க பார்த்தீங்களா. ஸோ அதை உற்சாகப்படுத்தி, ஸோ அதை அதுக்கு வந்து உற்சாகமே ஒரு இசை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கான தனியாக மேளத்தை போட்டு தனியாக ஆளுங்களை போட்டு, ஸோ அவங்க ஊர்க்காரங்களோட ஒரு கெத்தாக வந்து இறங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் காளையோட. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் அடிமந்தை. ஃபுல்லாக எல்லா மாடும் வந்து இங்கே தான் வந்து நிற்கிது லைனாக. ஸோ எல்லா ஊர் மாடும் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிது. அப்படியே லைனாக பார்த்தீங்கன்னா தெரியும். பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஏலகிரி மலை. ஸோ ஏலகிரி மலை அடிவாரத்தில் தான் இந்த eruthukattu நடக்குது. ஸோ மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடிமந்தையில் அவங்களோட மாடு வந்து ஃபுல்லாக லைன் பை லைனாக அந்த அட்டவணை பிரகாரம் உள்ளே போயிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துக்கிற டைம் வந்து ஒரு பதினோரு மணி இருக்கும். ஸோ வெயில் சும்மா பட்டையை கலப்புதுன்னு தான் சொன்னோம். அந்த அளவுக்கு வெயில் தான். இப்போ தான் இங்கே தான் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து தான் வந்து நம்மளுக்கு இது ஸ்டார்ட் ஆகுது, மாடு ஓடுற இடம். பார்த்தீங்கன்னா எல்லாமே மாடுக்கு பிஸ் அடித்து விட்றாங்க. சும்மா எல்லாருமே ஃபுல்லாக பிஸ் அடித்து விட்றாங்க. இப்போ எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்களேன். ஸோ இப்போ அடுத்த மாடு கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அந்த மாடு ஓடி முடிச்சுன்னா அடுத்த மாடு கூட்டிகிட்டு வந்து அதுவும் விடுறாங்க. ஸோ இப்படி தான் ஒரு ஒரு மாடாக பிஸ் அடித்து இங்கேருந்து விடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாடு சும்மா அடித்து ஆளை பறக்க விட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை வந்து அப்புறமா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த சீன் வரும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். மாடு அப்படியே போனது ரிட்டன் வந்தது யாருமே கவனிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரிட்டன் வந்து அடித்து தூக்கிச்சுன்னு தான் சொல்லலாம். ஸோ இப்போ எல்லா மாடுமே கரெக்டாக தான் இங்கேருந்து போயிட்டுருக்கேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த மாடு வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாடு பேக் ஷாட்டில் எல்லாரும் அடித்து கீழே தள்ளிட்டுன்னு தான் வந்து சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா மூணு பேரை தள்ளி விட்டுருச்சு. விட வந்தவங்கள அடித்து ஒரே உத வச்சு கீழே தள்ளி விட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாடு போன மாடு.
இப்போ வர்றது வந்து கிருஷ்ணகிரி பைபாஸ் கிங்கு. ஸோ இது பல வீதியில் பல மந்தையில் பல பரிசுகள் அடித்த மாடு. ஸோ பார்க்கலாம் இதோட ஓட்டத்தை. ஸோ இங்கேருந்து விடுறாங்க. சும்மா பேக் ஷாட் எப்படி போட்டு போதீங்களா? இந்த இடத்தாண்ட வந்து உஷாராக இருந்துட்டாங்க. அந்த இடத்தாண்ட மாடு விடுறவங்க கொஞ்சம் உஷாராக இல்லாதனால மூணு பேரை அடித்து பறக்க விட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த முன்ன போன மாடு. இப்போ இன்னொரு மாடு வந்து போன மாடு வந்து ரிட்டர்ன் வந்து அடிக்கும். ஸோ இதுவும் கிருஷ்ணகிரி பைபாஸ் கிங்கு தான். அடுத்த மாடு விடுறாங்க, பார்க்கலாம் வாங்க. இந்த மாடு தான் ஃப்ரெண்ட்ஸ் போன வேகத்தில் போயிட்டு ரிட்டர்ன் வந்து அடித்து சம்பவம் பண்ணிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஒருத்தர் கீழே படுக்க போட்டுச்சு பார்த்தீங்களா? அது அவங்க கூட வந்தவங்கள தான் அடித்து படுக்க போட்டுச்சு. ஆம்புலன்ஸில் தூக்கின்னு போகிற மாதிரி பண்ணிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாடு. சரியான மாடு. இப்போ அடுத்து வர்ற மாடை விட சொன்னால் படுக்கவே வச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாடு படுத்தே படுத்துரும். அந்த காட்டுறேன் இருங்க அந்த மாடு. ஸோ அடுத்து வர்ற இதுக்கு அடுத்த மாடு தான் நினைக்கிறேன். ஸோ படுக்கவே படுக்க வச்சிருவாங்க. அது கீழே படுத்து எழுந்துரும். சும்மா வெயில் பட்டியே தீக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடி மந்தையில் இருக்க முடியல. அப்படியே சும்மா மாடு ஓடுற ஓட்டத்துக்கு புகை கிளம்புது மண். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நடு மந்தைக்கு வந்துக்கிறோம். இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா கட்டையாண்டை வந்திருக்கோம். சும்மா எல்லாம் உள்ளே வந்து மாடுக்கு கை போட்டு அப்படியே சும்மா பட்டையை கிளப்புறாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ எல்லாம் பார்த்துங்க, ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி உக்கான்னு வேடிக்கை பார்த்துன்னுக்குறாங்க மாடு வரலன்னுட்டு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அடுத்து ஒரு மாடு வருது.
இப்போ வர்ற மாடை பாருங்களேன், ரெண்டு மாட்டுக்காரரை மண்ணை கவ வச்சுட்டு போயிடும் இந்த மாடு. சரியான மாடாக இருக்கும் பாருங்களேன். இது ஒன்று நம்பர் ஒன்று பல்ட்டி போட்டாருங்களா. இது நம்பர் டூ அவரையும் பல்ட்டி போட வச்சுச்சாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் கொணவந்த. ஸோ ஃபுல்லாக தென்னந்தோப்பு. ஸோ லாஸ்ட் இதுதான் மாடு வந்து இங்கே தான் வந்து வந்து மாட்டுக்காரங்கெல்லாம் பிடிச்சின்னு போகிற இடம். ஸோ இங்கே வந்து ஒரு ரகளையை போட்டு இங்கே ஒரு அலப்பறையை போட்டு மாடு இங்கே எல்லாரையும் மிரள விட்டு ஓட விட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு எத்தாண்ட போய் நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தென்னந்தோப்பில் தான். அதுக்கப்புறம் மாட்டுக்காரர் பின்னாடியே ஓடி வந்து அப்படியே பிடிப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏலகிரி மலை பார்த்தீங்கன்னா என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த தென்னந்தோப்புக்கு பின்னாடி. ஸோ அப்படியே அற்புதமான காற்று அப்படியே வீசுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மலையிலேருந்து காற்று கீழே இறங்கி நாலா பக்கமும் வயல்வெளின்றதுனால ஸோ காற்று பட்டையை கலப்புது. ஸோ வெயிலும் சேர்ந்து பட்டையை கலப்புது. ஆனால் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம். முடிஞ்சால் இந்த இடத்தாண்ட வந்தீங்கன்னா பாருங்கள், இந்த வில்லேஜ் சும்மா அவ்வளோ பசுமையாக நல்லா இருக்குது. ஏலகிரி மலை அடிவாரம் இருக்கிற பொன்னேரி கிராமம். ஸோ மிக சிறப்பாக eruthukattu நடந்துச்சு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் மாடு சும்மா விடலை, எல்லாரையும் ஒரு அலப்பறை பண்ணிச்சு. ஸோ காட்டுறேன் வாங்க பார்க்கலாம். இந்த அலப்பறை இருக்குதுன்னு சொன்னால பார்த்தீங்களா, அப்படியே பெரட்டி போடுது ஒவ்வொருத்தரையும். ஸோ eruthukattu பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி. ஸோ மறக்காமல் என்ன வீடியோ எடுத்து போட்ட எல்லாருக்கும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ போகும்போது அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் தட்டி விட்டு போங்க ஃப்ரா.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.